விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிதுரைத்தல் திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன்மகிழ்வன செப்பல் பொருந்து மற்றவன் தன் அருகுறை இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிதுரைத்தல் விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிதுரைத்தல் திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல் திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன்மகிழ்வன செப்பல் எழுதல் முன்மகிழ்வன செப்பல் பொருந்து மற்றவன் தன் அருகுறை இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் பொருந்து மற்றவன் தன் அருகுறை இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிதுரைத்தல் விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின்.